அனைவருக்கும் வணக்கம். நான் Divya Vijayaraghavan, blessings of Krishnan chinnaponu YouTube channel. நம்ம இன்னைக்கு வேல்மாறல் விளக்கு பகுதியில் இருதயம் சார்ந்த பிரச்சனைகள் உள்ளவர்கள் இந்த பாடலை பாடி கண்டிப்பாக வந்து பலன் பெறலாம். அது என்னன்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. திரை கடலை உடைத்து நிறை புனர் கடிது குடித்து உடையும் உடைப்பு அடைய அடைத்து உதிரும் நிறைத்து விளையாடும். அப்படின்னா திரை கடலைனா அலைகள் வீசுகின்ற இந்த கடல்ல உடைத்து அந்த கடலையே வந்து பிளந்து என்ன பண்ணும்னா நிறை புனர் கடிது குடித்து உடையும்னா அந்த கடல்ல இருக்கிற நீரை முதல்ல ஃபாஸ்டா வந்து வேகமா அந்த வேல் வந்து உறிஞ்சிட்டு குடிச்சிட்டு என்ன பண்ணுமா, அடைப்பு உடைய அடைத்து உதிரம் நிறைத்து விளையாடும். அந்த எம்டியா இருக்கிறப்ப இந்த கடல் பகுதியில அசுரர்களினோட ரத்தத்தை ஃபுல்லா வந்து நிரப்பி அதில் வந்து நிறைத்து விளையாடும் அப்படின்னு சொல்றாங்க. இது உண்மையான பொருள் என்னன்னா, நம்ம உடல்ல ஏதோ இருதயம் சார்ந்த பிரச்சனைகள் உள்ளவர்கள், எனக்கு பிளாக் இருக்கு அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த பாடலை தொடர்ந்து வந்து பாடி அதுவும் இமேஜின் பண்ணணும். அந்த பிளாக் வந்து அந்த வேல் வந்து குத்தி உடைச்சு சரி செய்த போல நீங்க இமேஜின் பண்ணி இந்த பாடலை படிக்க படிக்க கண்டிப்பா அந்த ப்ராப்ளம் வந்து சரியாகும். இந்த பாடலை பாடி பலன் பெற்றவர்கள் வந்து ஏராளமான பேர். நீங்க சப்போஸ் உங்களுக்கு யாருக்காச்சும் இந்த ப்ராப்ளம் இருந்தால் தொடர்ந்து வந்து ஒரு 48 நாள் இந்த வரிகளை வந்து பாராயணம் செய்யுங்க. முருகரை நினைச்சு வேலுக்கு அபிஷேகம் பண்ணி தொடர்ந்து இந்த பாடலை வந்து பாடிக்கிட்டே இருங்க. கண்டிப்பா வந்து சரியாகும். இந்த பாடலை பாடி ஏற்கனவே பலன் பெற்றவர்கள் யாராச்சும் பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. மற்றவங்களுக்கும் வந்து பயனுள்ளதாக அமையும். இந்த தகவல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.